செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மதிய வணக்கம். தற்பொழுது மிக தீவிர கனமழை காரணமாக நாளை பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் கனமழையினால் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள், நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்க பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமான மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட் என்று அடுத்தடுத்து அலர்ட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக பதினோராம் தேதி மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாகும். ஏன்னா வந்து இன்னொரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் கனமழை என்பது பெய்யும் என்று வந்து சொல்லியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல மாவட்டங்களில் வந்து அதிதீவிர வந்து பார்த்தீங்கன்னா புயல் மழையும் வந்து இருக்கும் அப்படின்றதை வந்து குறிப்பிட்டு நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். நெல்லை மாவட்டத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் வந்து பார்த்தீங்கன்னா விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நம்மளுடைய நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், அதனையொட்டி தூத்துக்குடி, புதுக்கோட்டை, தென்காசி, மேலும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பெரும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை பெய்யும். நாகை ஆகிய மாவட்டங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா கனமழையாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம் மற்றும் தருமபுரி, அதனையொட்டி திருவண்ணாமலை மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவின் தாக்கம் இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. சில குட்டீஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சில குட்டீஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னது போலவே நேற்றே பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிச்சிருந்தார்கள். இன்றும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்கள் விடுமுறை வந்துச்சு, உங்களுக்கே தெரியும். ஸோ இதன் தொடர்ச்சியாக நாளையும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? Okay students, thank you for வாட்சிங் this video.